இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, பணிவிடை புரிய வந்த இறைமகனே, உம்மை துதிக்கின்றேன். பகைவரை அன்பு செய் என்று வாழ்ந்து காட்டியவரே, உம்மை புகழ்கின்றேன். இழிவாக கருதப்பட்ட என்னை உயர்த்திய இயேசுவே, உம்மை நன்றியோடு துதிக்கின்றேன். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமை சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக வாசிக்கும் நான் எவற்றையெல்லாம் உமது நாமத்திற்காக தாங்க வேண்டும், எவற்றில் மகிழ வேண்டும் என்று கற்றுத்தாரும். நான் உம்மை பற்றி என் வாயார எடுத்துரைக்கவும் அதனால் வரும் எதிர்மறையான கருத்துக்களை உமது நாமத்திற்காக தாங்கி மகிழ மன வலிமை தாரும். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர், என் பொருட்டு தம் உயிரை இழப்போரோ அதை காத்து கொள்வர் என்று உமது உயிருள்ள வார்த்தையில் வாசிக்கும் நான் அதில் நம்பிக்கை வைத்தவனாக வாழ உமக்காக அனைத்தையும் செய்ய ஆற்றல் தாரும். ஆண்டவரே இயேசுவே, இறுதி வரை உம்மில் நிலைத்திருந்து மீட்படைய வாக்கு பண்ணும். வேதனைகளும் இழப்புகளும் பிரிவுகளும் ஏக்கங்களும் என்னை சூழும் போது தாங்கிடவும், துன்பங்களின் போது பாவங்கள் செய்யாமலும் கோபம் கொள்ளாமலும் மன அமைதியுடன் அனைத்தையும் தாங்கி நடந்திட வரம் தாரும். இன்றைய நாளில் என் வாழ்வை ஆசீர்வதியும். என் வாயின் வார்த்தைகள், என் சிந்தனைகள் அனைத்தும் உம்மை மாட்சிப்படுத்துவதாக அமைய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.